ஆதி பர்வம் முதல் அதிகாரம். ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ வினோபசாந்தையே அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மூன்று உலகங்களிலும் முதன்மையான வழிபாட்டை பெறும் ஆதிதேவன் விநாயகர். எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன்பு முதலில் விநாயகரை பக்தியுடன் வணங்கி வழிபட்டால் தடைகள் இல்லாமல் காரியம் வெற்றியடையும் என்று நம்பப்படுகிறது. நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தினருக்கு விநாயகரின் அருள் என்றும் நிலைக்க வாழ்த்தி மகாபாரதத்தை உங்களுக்காக வழங்குகிறோம். ஆதி பர்வம் மங்கள ஸ்லோகம். ஸ்ரீவாணி கிரிஜாச்சராய ததோ வக்ஷோமுகாஜ்கேஷியே லோகானாம் சிதிமாவகன் ஏவதாம் ஸ்ரீபுஞ்ச யோகோத்பவாம் தே வேதத்ரய மூர்த்தே ஸ்ரீபுருஷா சம்பூஜிதா வசுரை பூயாசுத புருஷோத்தமாம்புஜபவ ஸ்ரீகந்தராஸ்திரயசை. இந்த ஆதி பர்வத்தில் நன்னயர் ஏன் மகாபாரதத்தை தமிழில் மூலத்தில் தெலுங்கில் மொழிபெயர்க்கிறார், அவர் எப்படி இந்த பணி தொடங்கினார் என்பதை கூறுகிறார். மேலும் மகாபாரதத்தின் மகத்துவத்தையும் இதில் உள்ள கதைக்களங்களைப் பற்றியும் விளக்குகிறார். முதல் அதிகாரத்தின் அம்சங்கள். முன்னோட்டம், சமந்த் பஞ்சகத்தின் வரலாறு, உடங்கன் குருவிற்காக குண்டலங்களை தேடுவதைப் பற்றிய கதை, சர்ப்பயாகம் நடத்துமாறு ஜனமேஜயனை ஊக்குவித்தது, முகவுரை, அர்ஜுனன் பாண்டவர்கள் மத்தியில் நடுவன் மகன். அவனது மகன் அபிமன்யு குருட்சேத்திர போரில் உயிரிழந்தான். அபிமன்யுவின் மகன் பரீட்சித். பரீட்சித்தின் மகன் ஜனமேஜயன். ஜனமேஜயன் ஒரு மகா யாகத்தை நடத்திக் கொண்டிருந்த போது தேவர்களின் நாய் சரமன் மகன் சரமேயன் அங்கு விளையாடத் தொடங்கினான். ஆனால் ஜனமேஜயனின் மகன்கள் அந்த நாய்க்குட்டியை அடித்து விரட்டினர். சரமேயன் தன் தாயாகிய சரமனை அணுகி தனது துன்பத்தை பகிர்ந்து கொண்டான். சரம் ஜனமேஜயனிடம் வந்து கூறினாள், நீதியாகவும் அறிவுடன் தகுதியற்றவர்களுக்கு தீங்கு விளைவித்தால் அதனால் எதிர்பாராத சங்கடங்கள் வரலாம். இதனை கூறிவிட்டு சரம் அந்த இடத்தை விட்டு மறைந்து விட்டாள். இதை நினைத்து ஜனமேஜயன் தான் செய்த தவறை உணர்ந்து அதை சரி செய்யும் ஒரு முறையை யோசிக்கிறான். ஒரு முறையான நிவாரணத்தை அடைவதற்காக சுதசவஸ் என்ற முனிவரின் மகன் சோமசவசை தன் யாகத்திற்கு தலைமை பொறுப்பில் அழைக்கிறான்.
சோமாசவசின் உதவியுடன் ஜனமேஜயன் பல புண்ணியமான காரியங்களை மேற்கொள்கிறான். அவதாரிகை. நைமிசாரண்யத்தில் சௌனக முனிவர்கள் ஒரு பெரிய யாகம் நடத்தி கொண்டிருந்தனர். அப்போது ரோமஹர்ஷணரின் மகன் உக்ரசவஸ் என்ற சூதர் அங்கு வந்தார். அவர் தன்னை பற்றி கூறிக்கொண்டார், நான் புராணக் கதைகளை சொல்லுவதில் மிகவும் நிபுணன். அங்கு இருந்த முனிவர்கள் ஒரு புண்ணியமான கதையை கேட்க விரும்பினார்கள். உக்ரசவஸ் ஒரு பழமையான கதையை அவர்களுக்கு சொல்லத் தொடங்கினார். கிருஷ்ண துவைபாயனர் வியாசர் வேதங்களை 4 பகுதிகளாக ரிக், யஜுர், சாம, அதர்வண பிரித்தார். பின்னர் அவர் அஷ்டாதச புராணங்களை, பாகவத கதைகளை, தர்ம நூல்களை, அரச குடும்பங்களின் வரலாற்றை கொண்டு வந்தார். மகாபாரதம் பற்றிய விவரங்களை அறிவிப்பதற்காக அவர் பலருக்கு பொறுப்பளித்தார். தேவலோகத்தில் நாரதர், பித்ரு உலகத்தில் தேவல முனிவர், கருடன், கந்தர்வர், யக்ஷர், ராட்சதர் உலகத்தில் சுக முனிவர், மனித உலகில் வைசம்பாயனர் ஜனமேஜயனுக்கு கூறியது போல நான் உங்களுக்குச் சொல்கிறேன்.